Hello guys, welcome back to our channel. Gopi Sudhakar ரீசெண்டா சோசியல் மீடியால அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இடையில அவங்க இந்த Society PAAVANGAL அப்படின்னு போட்ட இந்த ஒரு வீடியோ தான். என்ன நடந்துச்சு அந்த வீடியோல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு அதாவது வெட்டியா ஒருத்தவன் சமுதாயத்துக்கு உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கு அவன் சமுதாயத்தை நாசமாக்குவான்ல, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் உண்மையாவே ரியல் லைஃப்ல இருந்துகிட்டு எவன் எவனையெல்லாம் நாசமாக்கிட்டு இருக்கான், அவன் சமுதாயத்துக்கு நான் நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர்த்தோட இளைஞர்களை நாசமாக்கிட்டு இருக்கான், அவங்களோட வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்றத தெள்ள தெளிவா ஒரு எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி ஈஸியா அவங்க காமெடி அப்படின்ற பேர்ல கன்வே பண்ணியிருந்தாங்க. இது வந்து சில பேருக்கு பிடிக்காம, இவன் வந்து எங்க ஜாதியை வந்து தப்பா பேசிட்டான், நாங்களாம் எப்படிப்பட்ட ஜாதி தெரியுமா, இதுல எந்தெந்த மாதிரி தலைவர்கள் இருந்தாங்க தெரியுமா, எங்க ஜாதி எத்தனை வருஷமா ஆண்ட ஜாதி தெரியுமா, பேண்ட ஜாதி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா, ஜாதி தலைவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஓகே, அவங்க அந்த அளவுக்கு படிச்சிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல, அதை விடுங்க. வக்கீல் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு அவர் வந்து வக்கீலா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அவர் வந்து பேசுறாரு வீடியோல, எப்படி நீங்க இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அதாவது உண்மையாவே நடந்த ஒரு சம்பவத்தை தான் வந்து அவங்க வந்து அப்படியே போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. எந்த விஷயம், நம்ம கவின் சுர்ஜித் அந்த விஷயம் தான். அதுல அந்த ஜாதி தலைவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து கவின் அது வந்து எங்களுக்கு ஒண்ணும் பெருசா தெரியல, சுர்ஜித்தோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு. அதாவது ஒரு கொலைகாரனோட வாழ்க்கை எந்த மாதிரி ஆனா என்ன, அதை நினைச்சு ஏன் ஃபீல் பண்ணணும்? அப்ப இந்த அளவுக்கு அவனோட ஜாதியில அப்ப அவனுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா அப்ப அந்த ஜாதியில மேற்கொண்டு இந்த மாதிரி உருவாகிட்டே தானே இருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் அவங்களோட வீடியோல காட்டியிருக்காங்க. அப்ப இங்க எந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி, அதாவது பாதிக்கப்பட்டவனை மறந்துட சொல்றாங்க, கொலை செஞ்சவனையும் மன்னிக்க சொல்றாங்க. இது எப்படி இவ்வளவு பெரிய கொலை செஞ்சவனை மன்னிக்க முடியும், பாதிக்கப்பட்டவனை மறந்துட முடியும்? அது எப்படி முடியும்? அது இவ்வளவு பெரிய சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஒரு இருபத்தொரு வயசு பையன், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, கோல்டு மெடலிஸ்ட் தெரியுமா, ஸ்போர்ட்ஸ்ல எவ்வளவு ஆக்டிவா இருப்பான் அப்படின்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு எதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்ல ஆக்டிவா இருக்கிறவனுக்கு கையில கத்தியோட சுத்துறதுக்கான வேலை என்ன? அதுல முக்கியமா வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது என்ன அப்படின்னா, மிளகாய் பொடி வீரர்கள் அந்த ஒரு டயலாக். அதாவது உண்மையாவே நடந்த சம்பவம் தான் அது. மிளகாய் பொடியை எடுத்து கவினோட மூஞ்சியில அடிச்சுதான் அவன் வந்து வெட்டவே செஞ்சது, அதுவும் முதுகுல வெட்டியிருக்கான். சோ உண்மையாவே நடந்த சம்பவத்தை தான் வந்து அப்படியே காமிச்சிருக்கான். சோ இது வந்து எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு, இது வந்து கண்டிப்பா இந்த இந்த இடத்த நீக்குங்க, இல்லைன்னா பரிதாபங்கள் சேனலே மொத்தமா க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு. இது எந்த விதத்துல நியாயம்? அதாவது இப்பதான் இதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வந்து திருந்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த அதுவும் ஒரு தலைவர் பேசியிருந்தார்ல, நான் வந்து இப்ப சொல்றேன், தலைவரா என்ன தெரியல, சமுதாயத்துக்கு உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ நீங்க வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் எல்லாம் வந்து ஆதரிக்கிறீங்களா? கவினுக்கு சுர்ஜித்துக்கு எப்படி உன் ஜாதிக்காரன் இவ்வளவு பெரிய ஒரு தைரியத்தை கொடுத்தா இன்னொரு ஜாதிக்காரனை வெட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோல வந்து நீங்க வந்து போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கீங்க. அப்போ ஒருத்தன் ஏத்தி விட்டுதான் கவினை போய் வெட்டுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க போர்ட்ரேட் பண்ணிருக்கீங்க. அப்போ உங்களோட ஜாதியில கலப்பு திருமணம் நிறைய பேர் பண்றாங்க, அப்ப அடுத்த வீட்டுக்கு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தைரியத்தை ஒரு பேரு அதை உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம கல்யாணத்துக்கும் கொலையும் மெர்ஜ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க என்ன அறிவு இருக்கும் அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. சுத்தமா வந்து யோசிக்கவே முடியாத லெவல்ல தான் இருக்கு அவங்க பேசுற பேச்சு. சரி, படிக்காதவங்க அந்த மாதிரி பேசுறாங்கன்னா படிச்சவங்க அப்படிதான் பேசுறான். சரி ஓகே, எல்லாருமே அப்படி பேசுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலதான் இருக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட். ஏன் அப்படின்னா கோபி சுதாகர் வந்து எந்த ஒரு கேஸ்டையுமே தனியா போர்ட்ரேட் பண்ணி காட்டல. ஆனா வாண்டடா ஏன் எங்க ஜாதியை பத்தி வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து அட்டண்டன்ஸ் ஆனாதான் மிகப்பெரிய ஒரு தப்பாவே தெரியுது. ஏன்னா இந்த கார்ல வந்து ஆடிட்டு வர்றாங்க, அது எந்த கம்யூனிட்டி அப்படின்றது நமக்கு தெரியல, என்ன கேஸ்ட் அப்படின்றது தெரியல. அவங்க இதுவரை பிரச்சனைக்கு வரல. முக்கியமா வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த இடத்துல வந்து போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த இது வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு, இந்த ஜாதிக்காரங்க இந்த பிரச்சனை வந்துருக்காங்க அப்படின்றது ஜாதி பேரை சொல்லாம நிறைய இடத்த வந்து போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஆனா அவங்களாம் வரல, குறிப்பிட்ட சமூகம் மட்டும் எங்களை வந்து தப்பா பேசிட்டாங்க, இவங்களோட சேனல் வந்து முடக்கணும், எதுக்கு இந்த மாதிரி பேசணும் அப்படின்றதுதான் வந்து என்னோட கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கவின் சுர்ஜித் இந்த பிரச்சனையில சுர்ஜித் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கவினை வெட்டின ஒரு டூ டேஸ்ல மிகப்பெரிய வில்லனா தமிழ்நாட்டு மக்கள் பூரா பாத்துட்டு இருந்தாங்க. இருபத்தொரு வயசுல ஒரு பையன் எப்படி இப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த பண்ணா, ரொம்ப பயமா இருக்கு, இவன் என்ன இப்படி இருக்கான், பெரிய மிகப்பெரிய ஒரு வில்லன் மாதிரில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. ஆனா இப்ப அவனை கோமாளி ஆக்கிட்டாங்க. இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல இப்ப மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு ட்ரோல் மெட்டீரியல் அமைஞ்சிருக்கிறது சுர்ஜித் தான். அந்த அளவுக்கு அவனை போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இப்ப எந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நம்ம வந்து வளர்த்து விடக்கூடாது, இவனை எல்லாம் ட்ரோல் பண்ணணும், ட்ரோல் பண்ணி அவனை எல்லாம் வந்து அதாவது என்ன சொல்றது, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி மக்களை இருக்கவே கூடாது. அதாவது இந்த மாதிரி எதுக்கு ஒரு கொலை பண்றான், அவனுக்கு எதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்? அவன் வந்து நான் எவ்வளவு பெரிய இது புடி புடுங்கி எவ்வளவு பெரிய மயிறு, நான் அப்படிதான் நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வெட்டணும் அப்படின்னா அதை நம்ம பார்த்து ஆதரிக்க கூடாது. அவன் வந்து காமெடி ஆக்குங்க. அப்பதான் திரும்ப அவன் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டான், நான் வந்து பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கொலையை பண்ண மாட்டான், இவனை பார்த்து இன்னும் நாலு பேர் வந்து இந்த மாதிரி தப்புகளை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வாண்டடா இப்போ ஒரு வீடியோ கோபி சுதா அவங்க வீடியோ கீழே, ஆமாப்பா எங்க கம்யூனிட்டில அப்படிதான் இருக்கு, எங்க கம்யூனிட்டில அப்படிதான் இருக்கு, இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, ஊருக்கு நாலு பேர் இந்த மாதிரி இருக்கு, அவன் நாலு பேர்களை கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு கா இஎம்ஐல ஒரு காரை வாங்கிக்கிறான், பின்னாடி ரெண்டு பைக்கை வாங்கிட்டு சும்மா போற இடம் போறான், வர்றான் போறான் சுத்துறான். அப்படி சுத்தின வாழ்க்கைய கூட கேட்டு பாருங்க, ஒருத்தன் வாழ்க்கை கூட ஒருத்தர் இருக்காது, கண்டிப்பா அவன் பூரா தெருவுல தான் தெரியும். இந்த மாதிரி எல்லா கம்யூனிட்டிலயுமே இருக்கு அப்படின்றத அவங்க வீடியோ கீழே பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. குறிப்பிட்டு இந்த சமுதாயத்துல மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. இருக்கிற எல்லா கம்யூனிட்டிலயுமே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டே இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட வீடியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, படி.
படிச்சு முன்னேறுங்கடா, இந்த மாதிரி தெரியாதேடா அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க. ஆனா அது கூட ஏத்துக்கிற முடியாம அந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு கூட அவங்களால அவங்கள வந்து கொண்டு போக முடியல. எப்படி இதை வந்து ஏத்துக்கவே முடியாது, எப்படிடா நீ எங்க ஜாதியை பத்தி தப்பா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கருத்து சொல்ல வர்றாங்களோ அந்த கருத்தை வந்து கன்சிடரே பண்ணல. இவங்களோட அந்த பிரச்சனை தான் மண்டையில ஓடி இருக்கு. எப்படி எங்களை வந்து இப்படி மிளகாய் பொடி வீரர்கள்னு சொல்லலாம், எப்படி எங்களை மிளகா பொடி மிளகா பொடின்னு சொல்லலாம், எங்களுக்கு வந்து இது வந்து அவமானமா இருக்கு. அப்படின்னா என்ன, நாங்க வந்து மிளகா பொடி வீசாம நேருக்கு நேரம் நெஞ்சு நிறுத்திக்கிட்டு இப்ப வெட்டுனா அது வந்து வீரமா? இது வந்து அறிவு இல்லாம ஒரு முட்டாள் பையில செய்யக்கூடிய ஒரு விஷயம். இப்ப வந்து அந்த சுர்ஜித் அந்த இளைஞனை பார்த்தேன், வீடியோ வந்து அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டு போறாங்க. கண்ணை மறைச்சிட்டு அழுதுகிட்டே போறான். அவன் பண்ண தப்ப அவனே ஃபீல் பண்ணிட்டான், அவனே வந்து அனலைஸ் பண்ணியிருப்பான் நேரம், ஐயோ நம்ம தெரியாம பண்ணிட்டோமோ. ஏன்னா பண்ணதுனால அவனோட வாழ்க்கை போச்சு, அவங்களோட அம்மா அப்பா வாழ்க்கை போச்சு, அவங்க குடும்பம் போ தமிழ்நாடு ஃபுல்லா தெரியுது. இப்ப இந்த மாதிரி ஒரு கேவலமான குடும்பத்துல இப்படி பண்ணிட்டானே, அவனோட அவனோட ஃபேமிலியே இப்ப எல்லாரும் வந்து எந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவனு ஒரு கேவலமான குடும்பமா அப்படின்ற மாதிரி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அவனே ஃபீல் பண்ணி அவனே திருந்தினாலும் கூட அந்த கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டி இருக்குல்ல, நம்மள சும்மாவே விடாது. நம்மள வந்து திரும்ப அந்த மாதிரி நாலு விஷயங்களை வந்து இன்னும் நாலு பேர் வந்து சொல்லுவான், மண்டையில சொல்லுவான், இந்த மாதிரி இருக்காதடா, அந்த வீடியோல கோபி சார் வீடியோல காட்டின மாதிரி இந்த மாதிரி இருக்காத, நம்மளாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. நானே கண்ணு கண்ணார நிறைய பேத்த பாக்குறேன். எல்லா கம்யூனிட்டிலுமே நடக்குது. இது வந்து குறிப்பிட்ட இந்த சமுதாயத்துல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இருக்கிற எல்லா சமுதாயத்திலுமே இந்த மாதிரி ஒரு நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாலு பேரை கூட்டிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு கார் ஒண்ணு வாங்கிக்கிறாங்க, இல்ல பைக் வாங்கிட்டு பின்னாடி இப்படி ஒரு எங்கிட்டா போறது வர்றது, வேலை வெட்டிலாம் இருக்காது, சும்மா எங்கேயா போவாங்க, சும்மா கிளம்பி அப்படியே வருவாங்க. கேட்டா நாங்க சமுதாயத்துக்காக பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒரு மயிரும் புடுங்க மாட்டாங்க. சோ இளைஞர்கள் நீங்க வந்து நிறைய பேர் திருந்திட்டாங்க இந்த வீடியோ பார்த்து, நிறைய பேர் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து ஆமா இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சவங்க எல்லாம் இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஃபீல் பண்றாங்க இது தப்புதான் அப்படின்னு. ஆனா அந்த படிக்காத தற்குறிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்தா கோவம் வருது, எப்படி அவங்களை பத்தி இப்படி தப்பா சொல்லலாம் அப்படின்னு. சோ இவங்களை பத்தினா என்ன நினைக்கிறீங்க, கோபி சுதாகர் வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நான் சொல்லிட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see.